வணக்கம். நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு ரகசிய உலகம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, நம்மில் பலருக்கு தெரியாத, ஆனா நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே ரொம்பவே முக்கியமான ஒரு உலகத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம்.
சரி வாங்க, இந்த ஒரு கேள்வியோட ஆரம்பிப்போம். ஒருவேளை நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க முழுக்க முழுக்க ஒரு மனிதரே இல்லனா என்னதுன்னு யோசிக்கிறீங்களா? ஆமா, இந்த கேள்வி உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற மொத்த எண்ணத்தையுமே ஒரு நிமிஷத்துல மாத்தி போட போகுது.
சரி வாங்க, இந்த விஷயத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம். நம்மளோட இந்த பயணத்தோட முதல் பகுதியில நமக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த நுண்ணுயிர்களோட அளவு, அதோட பிரம்மாண்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு முதல்ல புரிஞ்சுக்குவோம்.
இத கேட்டா உங்களுக்கு நிஜமாவே ஆச்சரியமா இருக்கும். உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு மனித செல்லுக்கும் சமமா இல்லனா அதை விட அதிகமா நுண்ணுயிர் செல்கள் இருக்கு. ஆமாங்க, நம்ம உடம்புல மனித செல்களை விட இந்த மைக்ரோப் செல்கள் தான் அதிகமா இருக்குன்னு சொன்னா அது மிகையாகாது.
யோசிச்சு பாருங்க, இந்த கோடிக்கணக்கான நுண்ணுயிரிகளோட மொத்த எடையை மட்டும் கணக்கு போட்டா அது சுமார் ஒண்ணுல இருந்து மூணு கிலோ வரைக்கும் வருமாம். இது இது கிட்டத்தட்ட நம்ம மூளையோட எடைக்கு சமம். அப்பப்பா, நம்ம உடம்புல எவ்வளவு பெரிய இடத்தை இதுங்க பிடிச்சிருக்கு பாத்தீங்களா?
சரியா, இதனாலதான் விஞ்ஞானிகள் நம்மள இப்போ ஒரு புது பேரால கூப்பிடுறாங்க, சூப்பர் ஆர்கானிசம். அப்படின்னா என்ன? அதாவது நாம வெறும் மனிதர்கள் மட்டும் இல்ல, நாம நம்ம மனித செல்களும் இந்த கோடிக்கணக்கான நுண்ணுயிரிகளும் ஒன்னா சேர்ந்து இயங்குற ஒரு பிரம்மாண்டமான கூட்டு உயிரினம். நம்ம ரெண்டு பேரும் தனித்தனி இல்ல, ஒண்ணுதான்.
சரி, நாம ஒரு சூப்பர் ஆர்கானிசம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நம்மளோட இந்த குட்டி பார்ட்னர்கள், இந்த மைக்ரோ மேனேஜர்கள் எங்கெல்லாம் இருக்காங்கன்னு பார்க்க வேண்டாமா? வாங்க, நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு குட்டி டூர் போயிட்டு வருவோம். ஒவ்வொரு இடமா ஆராய்வோம்.
முக்கியமா நம்ம உடம்புல மூணு இடங்கள்ல இவங்க கூட்டம் அதிகமா இருக்கு. முதல்ல குடல். இத ஒரு பெரிய மாநகரம்னு சொல்லலாம். ஏன்னா அங்கதான் செரிமானம், மனநிலை, நோய் எதிர்ப்பு சக்தின்னு எல்லா முக்கியமான வேலைகளும் நடக்குது. அடுத்து நம்ம சருமம். இது நம்ம எல்லை காவல் படை மாதிரி வெளியிலிருந்து வர்ற ஆபத்துகளை தடுக்குது. கடைசியா நம்ம வாய். இது கோட்டைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இருக்கிற வயற்காவலர்கள் மாதிரி முதல் கட்ட பாதுகாப்பை கொடுக்குது.
ஓகே, இவங்க எங்கெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்துட்டோம். ஆனா நமக்காக இவங்க என்னதான் வேலை செய்றாங்க? நம்ம உடம்போட இந்த மறைக்கப்பட்ட உதவியாளர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்காக என்ன பண்றாங்கன்னு இப்ப பார்ப்போம்.
உதாரணத்துக்கு நம்ம செரிமானத்தையே எடுத்துக்குவோமே. நம்மால ஜீரணிக்கவே முடியாத சில சிக்கலான உணவுகள் இருக்கு. குறிப்பா காய்கறிகள், பழங்கள்ல இருக்கிற நார்ச்சத்து. இத நம்ம குடல்ல இருக்கிற நுண்ணுயிரிகள் தான் ஒரு மேஜிக் மாதிரி நொதிக்க வச்சு நமக்கே எரிபொருளா இருக்கிற சில முக்கியமான கொழுப்பு அமிலங்களா மாத்துது. சுருக்கமா சொன்னா, நாம சாப்பிட முடியாதத நமக்கு சாப்பிடுற மாதிரி மாத்தி கொடுக்குது.
அடுத்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி. நம்ம நுண்ணுயிரி கூட்டத்தை ஒரு இம்யூன் சிஸ்டம் பூட் கேம்ப்னு சொல்லலாம். ஆமா, நம்ம பிறந்ததுல இருந்தே நம்ம இம்யூன் செல்களுக்கு எது நம்ம உடம்புக்கு நல்லது செய்யற நண்பர், எது நமக்கு தீங்கு செய்யற எதிரின்னு அடையாளம் காட்டி கொடுத்து பயிற்சி கொடுக்கறதே இவங்க தான். இந்த பயிற்சி சரியா அமையலனா தான் தேவையில்லாம நம்ம உடம்பு எல்லாத்துக்கும் அலர்ஜி ஆகுறது, ஆட்டோ இம்யூன் நோய்கள் வர்றதுக்கெல்லாம் காரணம்.
சரி, செரிமானம், நோய் எதிர்ப்பு சக்தின்னு பார்த்தோம். ஆனா இது எல்லாத்தையும் விட ஒரு ஆழமான, ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் நம்ம குடலுக்கும் மூளைக்கும் இடையே இருக்கிற அந்த நேரடி தொடர்பு. ஆமாங்க, நீங்க கேக்குறது சரிதான். உங்க குடலுக்கும் மூளைக்கும் இடையே ஒரு டூ வே கம்யூனிகேஷன் நடந்துகிட்டே இருக்கு. இது நம்ம மன ஆரோக்கியத்தை நேரடியா பாதிக்குது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா கேட்டுக்கோங்க. நம்மள சந்தோஷமா நல்ல மனநிலையில வச்சுக்க உதவுற செரோட்டோனின்னு ஒரு கெமிக்கல் இருக்குல்ல, அதை நம்ம ஹாப்பினஸ் மாலிகூல்னு கூட சொல்லுவோம். அதுல தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேல நம்ம மூளையில இல்ல, நம்ம குடல்ல தான் தயாராகுது. யோசிச்சு பாருங்க, நம்ம சந்தோஷத்தோட சுவிட்ச் நம்ம குடல்ல இருக்கு.
அப்போ இந்த குடல் மூளை சூப்பர் ஹைவே எப்படி தான் வேலை செய்யுது? ரொம்ப சிம்பிள். நம்ம குடல் நுண்ணுயிர்கள் தான் நம்ம மூளைக்கு தேவையான பல நியூரோ டிரான்ஸ்மிட்டர்களை உருவாக்குது. அது மட்டும் இல்லாம வேகஸ் நரம்பு வழியா நேரடியா மூளைக்கு சிக்னல் அனுப்புது. இதனால மன அழுத்தத்துக்கு முக்கிய காரணமா இருக்கிற வீக்கத்தை கூட இதனால கட்டுப்படுத்த முடியுது.
ஓகே, நம்ம உடம்புக்குள்ள இவ்ளோ பெரிய ஒரு உலகம் இருக்கு. ஆனா இந்த உள் உலகத்தை நாம எப்படி உருவாக்குறோம், எதெல்லாம் இதோட வடிவத்தை தீர்மானிக்குது? வாங்க பார்க்கலாம்.
நம்மளோட இந்த நுண்ணுயிர் உலகத்துக்கான முதல் விதை நம்ம பிறப்பு தான். சுகப்பிரசவத்துல பிறக்கிற குழந்தை தாயோட பிறப்பு பாதையிலிருந்து வர்றப்போ அங்க இருக்கிற எல்லா நல்ல நுண்ணுயிரிகளையும் ஒரு கோட்டிங் மாதிரி பூசிக்கிட்டு வருது. இதுதான் அந்த குழந்தையோட நோய் எதிர்ப்பு சக்திக்கும் செரிமானத்துக்கும் ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்டார்டர் கிட். ஆனா சி செக்ஷன்ல பிறக்கிற குழந்தைங்களுக்கு இந்த முக்கியமான விதை கிடைக்காம போயிடுது.
பிறப்பு நம்ம கையில இல்ல. ஆனா பிறந்த பிறகு நம்ம நுண்ணுயிர் உலகத்தை வடிவமைக்க நம்ம கையில இருக்கிற ஒரே சக்தி வாய்ந்த கருவி நம்ம உணவு தான். ஆமா, நீங்க சாப்பிடுற ஒவ்வொரு வேளை சாப்பாடும் உங்க உள் உலகத்தை ஒன்னு செதுக்கும், இல்லனா செதைக்கும்.
அப்போ நம்ம நண்பர்களுக்கு எப்படி சாப்பாடு போடுறது? அவங்களுக்கு பிடிச்ச உணவு எது? பல வகையான தாவர உணவுகள், அதாவது பழங்கள், காய்கறிகள், கீரைகள், பருப்புக்கள், இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு பெரிய விருந்து. அதே சமயம் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதிக சர்க்கரை, நார்ச்சத்து இல்லாத உணவுகள் எல்லாம் அவங்கள பட்னி போடுறதுக்கு சமம்.
உணவு ஒரு பக்கம் இருக்கட்டும், வேற என்னெல்லாம் நம்ம உள் உலகத்தை பாதிக்குது? ஆன்டிபயோட்டிக்குகள். இத ஒரு நியூக்ளியர் பாம்னு சொல்லலாம். ஏன்னா அது கெட்ட பாக்டீரியாவோட சேர்த்து நமக்கு தேவையான நல்ல பாக்டீரியாக்களையும் மொத்தமா அழிச்சிடும். அதே மாதிரி தொடர்ச்சியான மன அழுத்தம், சரியில்லாத தூக்கம், ஏன் ரொம்ப சுத்தமான சூழல்ல வாழ்றது கூட நம்ம நுண்ணுயிரிகளோட பன்முகத்தன்மையை குறைச்சிடும்.
சரி, இவ்வளவு தூரம் வந்தாச்சு, நம்ம பயணத்தோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த நுண்ணுயிரி கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது மருத்துவத்தோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? வாங்க, ஒரு சின்ன ஃபியூச்சர் டிராவல் பண்ணுவோம். முதல்ல இந்த டிஸ்பயோசிஸ் அப்படின்ற வார்த்தைய புரிஞ்சுக்குவோம். பயப்படாதீங்க, ரொம்ப சிம்பிள். நம்ம குடல்ல நல்ல பாக்டீரியாக்களுக்கும் கெட்ட பாக்டீரியாக்களுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் இருக்கணும். அந்த பேலன்ஸ் கெட்டு கெட்ட பாக்டீரியாக்கள் அதிகமாகிறது தான் டிஸ்பயோசிஸ். இன்னைக்கு நாம பார்க்குற உடல் பருமன், ஆட்டோ இம்யூன் நோய்கள்னு பல பிரச்சனைகளுக்கு இதுதான் மூல காரணமா இருக்கு.
இதனால மருத்துவ உலகத்தோட பார்வையே மொத்தமா மாறிக்கிட்டு வருது. முன்னாடியெல்லாம் கிருமிகளை எதிரியா பார்த்து அதை கொல்லணும்னு நினைச்சோம். ஆனா இப்போ நாம சுற்றுச்சூழல் தோட்டக்காரர்களா மாறணும்னு கத்துக்கிறோம். அதாவது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற இந்த தோட்டத்தை எப்படி அழகா பராமரிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
அப்போ எதிர்கால மருத்துவம் எப்படி இருக்கும்? சில புரட்சிகரமான சிகிச்சைகள் இப்பவே வந்துடுச்சு. ஒருத்தரோட குடல் சமநிலையை சரி செய்ய ஆரோக்கியமான இன்னொருத்தரோட நுண்ணுயிரிகளை மாற்று சிகிச்சை செய்யறது. உங்களோட தனிப்பட்ட நுண்ணுயிர் உலகத்துக்கு ஏத்த மாதிரி பர்சனலைஸ்டு டயட் உருவாக்குறது. ஏன் உங்க மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தவே பிரத்யேகமா ப்ரோபயாட்டிக்ஸ், அதாவது சைக்கோபயாட்டிக்ஸ் கொடுக்கறதுன்னு மருத்துவம் ஒரு புது கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கு. ஆக நம்ம இந்த பயணத்தோட முடிவுக்கு வந்துட்டோம். இப்போ ஒரே ஒரு கேள்விதான். உங்க உடல்ங்கிறது ஒரு சுற்றுச்சூழல் மண்டலம், ஒரு அழகான தோட்டம். அந்த தோட்டத்தோட தோட்டக்காரர் நீங்க தான். நீங்க ஒரு நல்ல தோட்டக்காரரா இருக்கீங்களா? இந்த கேள்வியோட உங்களை நான் சிந்திக்க விடுறேன்.